أشهد أن محمدا رسول الله.
இஸ்திக்ஃபார் இருக்குது. நல்லா கேட்டது விஷயத்தை. ஆக முக்கியமான தலையங்கம் இது. இஸ்திக்ஃபார்ல ரெண்டு இஸ்திக்ஃபார் இருக்குது. ஒன்று இருக்குது தண்ட பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யறது. தான் செஞ்ச பாவத்தை நினைச்சு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யறது. அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கோ அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். சஹாபாக்கள் யார் தெரியுமா? சஹருடைய நேரம் பிந்தின இரவு எழும்பி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறாங்க, இஸ்திக்ஃபார் செய்றாங்க. யா அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கோ அல்லாஹ். பிந்தின இரவு சுபஹுக்கு முந்தி உள்ள நேரம் வாழ்க்கையில் நல்லா யாமச்சுக்கோங்க. என்ன சரி நடக்கணுமா, என்ன சரி செய்யணுமா, சுபஹுக்கு முந்தி எழும்புங்கோ, ஒரு அவருக்கு முந்தி எழும்புங்கோ, அப்ப துஆ கேளுங்கோ, அந்த துஆ நிச்சயமாக கபூலாகும். ஒரு அமல் சொல்லி தரங்கட்டுங்க, ஒரு அமல் சொல்லித்தாரு. என்ன சரி ஆகணுமா, நல்ல ஒரு கல்யாணம் முடிச்சோணுமா, நல்ல ஒரு மருமகள் வேணும், நல்ல ஒரு மருமகன் வேணும், நல்ல ஒன்று செய்யணுமா, ஒரு வேலை செய்யுங்க. சுபஹுக்கு முந்தி எழும்புங்க, சுபஹுக்கு முந்தி எழும்புங்க. சுபஹுக்கு முந்திண்டா ஒரு அவருக்கு முந்தி, ஒன்னரை அவருக்கு முந்தி எழும்புங்க. நல்லா உதவி செஞ்சு கொண்டு 4 ரக்கா தொழுங்க. தொழுது கேட்க வேண்டிய துவாவெல்லாம் எந்த பாஷை தெரியுமோ அந்த பாஷையில கேளுங்க. உங்களோட விஷயத்தை சொல்லி கேளுங்க. அல்லாஹ்வை நல்லா புகழ்ந்துட்டு கேளுங்க. யா அல்லாஹ், நீ இறக்கக்கூடியவன், நீ அன்பு காட்டக்கூடியவன், உன்ட கருணை மிச்சம் விசாலமானது, நீ அவருக்கு இரக்கம் காட்டினாய், இவருக்கு இரக்கம் காட்டினாய், நான் உன்ட அடியான் யா அல்லாஹ், உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை, உன்னிடத்துலதான் முறைப்பாடு செய்யணும், நீ என்ன கைவிட்டாதே யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல கெஞ்சி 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 போட்டு எங்களோட தேவையை நாங்க அல்லாஹ்ட்ட சொல்லுவோம். யா அல்லாஹ், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை யா அல்லாஹ், அந்த பிரச்சனையை உனக்கு தெரியும் யா அல்லாஹ், இந்த பிரச்சனைக்குரிய வழியை காட்டி யா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்கோ. துஆ கேட்டுட்டு இஸ்திக்ஃபார் செய்யுங்க. துஆவை கேட்டுட்டு இஸ்திக்ஃபார் செய்யுங்க. ஏன் குர்ஆன் சொல்லுது, வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். கையில என்ன செய்யுங்க, தஸ்பீஹ் எடுத்து வச்சுக்கொண்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் நான் செஞ்ச பாவத்துக்கு தௌபா இஸ்திக்ஃபார் செய்றேன், இஸ்திக்ஃபார் செய்றேன், மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ், நான் செஞ்ச பாவத்தால தான் எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்குது யா அல்லாஹ் என்று சொல்லி உணர்ந்து அல்லாஹ் என்ன எந்த பேச்சை கேட்கிறான், என் பேச்சுக்கு அல்லாஹ் ஆன்சர் பண்றான், என் பேச்சு அல்லாஹ் காது கொடுத்து கேட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையில வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்துல அவங்க இஸ்திக்ஃபார் செய்வாங்க. இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு பாங்குடைய நேரம் கிட்டவாகுது, இந்த பாங்குக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குது. குர்ஆன் ஷரீஃபை கையில் எடுத்து குர்ஆனை விரிச்சு வச்சு குர்ஆனை பார்த்து ஓதுங்கோ. நீங்க குர்ஆனை பார்த்து ஓதிக்கொண்டிருக்கக்குள்ள சுபஹுக்கு பாங்கு சொல்லணும். எப்படி? நீங்க குர்ஆனை பார்த்து ஓதிக்கொண்டிருக்கக்குள்ள சுபஹுக்கு பாங்கு சொல்லணும். அல்லாஹ் சொல்றான், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. சுபஹுடைய நேரத்தில் ஓதப்படக்கூடிய குர்ஆனுக்கு மலக்குமார்கள் குறிப்பாக ஆமீன் சொல்றாங்க.
ஆமீன் சொல்றாங்க. வாழ்க்கையில் உருவாக்குங்க சுன்னத்தை, சுன்னத்தை உருவாக்குங்க. நீங்க தஹஜ்ஜத்துக்கு எழும்போணுமா? 1:30 மணிக்கு பாங்குக்கு முந்தி எழும்போணுமா? நீங்க நேரத்துல தூங்கணும், நீங்க நேரத்துல தூங்கணும். இந்த கும்மத்துல யகூதிகள் நஸ்ரானிகள் அல்ல, எங்க இஸ்லாம் எங்க விரோதிகள் செஞ்ச வேலை தெரியுமா? ராவைக்குத்தான் எங்களை ஹயாத்தாக்கிட்டாங்க. ராவைக்குத்தான் நாங்க ஹயாத். எல்லாம் வேலை செய்ய ராவைக்குத்தான். ஷாப்பிங் செய்யும் ராவைக்கு செய்யணும், சாப்பிடும் ராவை புகையலும், எல்லாம் ராவை செய்யலாம். நீங்க ராவைக்கு மிச்சம் லேட்டாகி படுத்தா யாருக்கு அப்ப தஹஜ்ஜத் தொழுகணும்? யாருக்கு துவா கேட்கணும்? சுபஹ் தொழுதாலே பெருஞ்செய்தி, சுபஹ் தொழுதாலே பெருஞ்செய்தி. வாழ்க்கையில் உருவாக்குங்க இந்த சுன்னத்தை, அமல் செய்வோம், இதை செய்வோம். நம்பிக்கையோட கேளுங்க, அல்லாஹ் உதவி செய்வான். நம்பிக்கையோட அல்லாஹ் உதவி செய்வான். நம்பிக்கையோட எந்த பிரச்சனைக்கும் அல்லாஹ் உதவி செய்வான். ஒன்றுக்கு தண்ட பாவத்தை நினைச்சு அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யறது அல்லாஹ்க்காக விருப்பமானது. அல்லாஹ் சொல்றான், யார் இஸ்திக்ஃபார் செய்வாங்களோ அவங்கள தண்டிக்க மாட்டேன், நான் சோதிக்க மாட்டேன். வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் நான் அவங்களை அழிக்க மாட்டேன், தண்டிக்க மாட்டேன். இஸ்திக்ஃபார் செய்யணும். இது எங்கட பாவத்துக்கு. ரெண்டாவது ஒன்று இருக்குது இஸ்திக்ஃபார் செய்யறது. இதை வாழ்க்கையில கடைப்பிடிங்கோ. ஏண்ட பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யறது போல மற்ற முஸ்லீம்களுடைய பாவத்துக்கு நாங்க இஸ்திக்ஃபார் செய்வோம். எங்கட பாவத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யறது போல யாரோட பாவத்துக்கு? மத்தவங்களோட பாவத்துக்கு. இந்த ஃபேனை கொஞ்சம் போடுவோமா? என்ன தொழுகைக்குமா? தஹஜ்ஜத் அல்லாஹ் அல்லது ஸலாத்துல் ஹாஜா தேவைக்கு தொழுவோம். எங்கட பாவத்துக்கு நாங்க இஸ்திக்ஃபார் செய்யறது போல, எங்கட பாவத்துக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கறது போல, பிற முஸ்லீம்களுடைய பாவத்துக்கு நாங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்போம். இதை வாழ்க்கையில கடைபிடிச்சோம். ஒருத்தர் ஒரு பாவத்தை செய்ய கண்டீங்க, ஒருத்தர் ஒரு பாவத்தை செய்ய நான் கண்டேன், நீங்க கண்டீங்க, என்ன செய்யும் சொல்லுங்க. இப்ப ஒருத்தர் ஒரு பாவம் செய்தார், ஒரு தவறை செஞ்சு கொண்டிருக்கிறார். நாங்க கண்டோம் ஒருத்தர் கையில ஒரு போத்தல் எடுத்து குடிச்சு கொண்டிருந்தார். நாங்க கண்டோம் ஒருத்தர் ஒரு மஹரம் இல்லாத ஒரு பெண்ணோட போய் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு தெரியுமா இது ஒரு பாவத்துக்கு தான் போறார். நாங்க என்ன செய்யணும் இப்ப? நாங்க என்ன செய்யணும்? கொஞ்சம் நிதானமாக யோசிங்க. நான் ஒரு முஸ்லிம், எனக்கு ஒரு இஸ்லாம் இருக்குது, எனக்கு இஸ்லாம் வழிகாட்டிக்குது. இந்த கட்டத்தில் நான் எப்படி நடந்து கொள்ளோணும், இந்த கட்டத்தில் நான் எப்படி என்ன ஆக்கிக் கொள்ளோணும்? சுபஹானல்லாஹ். இதை கொண்டு வாங்க வாழ்க்கையில, இதை கொண்டு வாங்க வாழ்க்கையில. ஒன்றுக்குதே ரெண்டு வேலை செய்யலாம். ஒன்றுக்குதே என்னமோ நாங்க சந்திர மண்டலத்துக்கு போன மாதிரி ஒரு பாவத்தை கண்டுபிடிச்சிருவோம். இப்ப கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு என்ன செய்யலாம்? ஒரு பெரிய ஒரு சினாரியோ ஒன்றே கொண்டு போகலாம். இதை வச்சு என்ன செய்யலாம்? பெரிய ஒரு படம் ஒன்றே நடிச்சிடும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஒத்தர் ஒரு முஸ்லிமான மனிதர் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு பாவத்தை நாலு பேருக்கு மத்தியில நாங்க அதை பேசி, நாங்க அதை கதைச்சி, நாங்க சும்மா அதை கொண்டு இன்பம் கொண்டாடுவோம் என்றிருந்தால் படைச்ச ரப்பு மீது ஆணையாக எந்த பாவத்தை பத்தி நாங்க பேசினோமோ அந்த பாவத்துக்குள்ளவனாக என்ன ஆக்காம அல்லாஹ் மௌத்தாக்கவே மாட்டான். அந்த பாவத்துக்குரியவனாக அல்லாஹ் என்ன ஆக்குவான். அன்பான தாய்மார்களே, அன்பான சகோதரர்களே, இத வாழ்க்கையில ஞாபகம் வைங்கோ. ஒத்தனை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணினா அல்லாஹ் என்ன கிரிட்டிசைஸ் பண்ண வைப்பான். நான் பழிச்சா அல்லாஹ் என்ன பழிக்க வைப்பான். மன் லாம லீம, யாரு பழிக்கிறானோ அவன் பழிக்கப்படுவான். ஒத்தருடைய பாவத்தை கண்டீங்க, ஒரு நாளும் ஒன்று நினைச்சுக்கோங்க, அதுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல, உங்கள்ட்ட எல்லாம் கேட்க போறதும் இல்ல. ஒரு நாளும் கண்டா கண்ணை பொத்திக்கோங்க. அப்படி அல்லாஹ் ஹதீஸ்ல குஸ்ல கேட்கிறான், ஆதமுடைய மகனே, உன்ட கண்ணுக்கு மேல ரெண்டு திரைய போட்டிருக்கிறேன், அந்த பாவத்தை கண்ட சந்தர்ப்பத்துல கண்ணை பொத்திக்கொள்ள தெரியுதா உனக்கு? கண்ணை பத்திக்கோங்க, கண்ணை பத்திக்கோங்க, கதவை மூடிடுங்கோ, திரை இழுத்துடுங்கோ, தண்ட பாவத்தை தேடி போவான். இது ஒரு முறைக்குது. ரெண்டாவது முறைக்குது, ஒருத்தர் பாவத்தை செய்ய கண்டுட்டீங்க, ஒருத்தர் பாவத்தை செய்ய கண்டுட்டீங்க, நீங்க திடீரென்று ரூமுக்கு போனீங்க, அவர் என்ன செய்தாருண்டா ஸ்கிரீனுக்கு முன்னால எதையோ பார்த்து கொண்டிருக்கிறார், பார்க்க கூடாதுன்னு பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க திடீரென்று கண்டீங்க, ரோட்ல பாக்குறீங்க, சிக்னல் நிக்கிறீங்க, பக்கத்து வாகனத்துல உங்களுக்கு தெரிஞ்சவரு ஏதோ ஒரு அமைப்புல போய் கொண்டிருக்கிறாரு. நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு நசீவாக்குவனாக, உங்களுக்கு நசீவாக்குவனாக. இதை கண்டோம், கண்டதுமே நீயத்தை வச்சுக்கோங்க, இதை யார்கிட்டையும் பேசக்கூடாது. யா அல்லாஹ், இதை நான் மறைச்சிட்டேன், என்னே மறைச்சிடியா அல்லாஹ், என்னே மறைச்சிடியா அல்லாஹ், எனக்குத்தான் குறைக்குது, நான் இவனை மறைச்சிடேன் யா அல்லாஹ், என்ன நீ மறைச்சிடியா அல்லாஹ். ராவேல் எலும்புங்கோ, உங்களோட மனைவிக்கும் தெரியா, ரெண்டு ரக்காத்து தொழுங்கோ, ஸலாத்து தௌபா. உங்களுக்கல்ல, யாருக்காக வேண்டி? அந்த நபருக்காக வேண்டி ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு அல்லாஹ்ட்ட சொல்லுங்க, யா அல்லாஹ், ஓண்ட அடியார் யா அல்லாஹ், உனக்கு விருப்பமான மனிதர் யா அல்லாஹ், நல்ல மனிதர் யா அல்லாஹ், நல்ல குணமேக்குது யா அல்லாஹ், நல்ல பண்பேக்குது யா அல்லாஹ், அவர் இப்படிப்பட்ட பாவத்தில் ஈடுபட்ட கண்ணன் யா அல்லாஹ், அவருக்கு தௌபாவை நசீபாக்கிறியா அல்லாஹ், அவருக்கு பாவ மன்னிப்பு நசீபாக்கிறியா அல்லாஹ், அவரை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ், அவரை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ் இந்த அல்லாஹ்ட்ட நாங்க துஆ கேட்போம் இருந்தா மலக்குமாறு சொல்றாங்க, உன்ட 7 பரம்பரையை அல்லாஹ் பாதுகாத்துட்டான்னு சொல்லி.
உன் 7 பரம்பரை அந்த பாவத்தை விட்டும் பாதுகாத்துட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅஃபு அன்ஹும், நீங்க மக்களை மன்னிங்கோ. மன்னிக்கிறது மட்டுமல்ல, வஸ்தக்ஃபிர் லஹும், நீங்க ராவேல் எழும்பி அவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. தண்ட பாவத்தை போல மத்தவண்ட பாவத்தை பாருங்க, தண்ட பாவத்தை போல மத்த முஸ்லீம்களுடைய தவற பாருங்க. ஏண்ட பாவம் நான் செஞ்சிட்டேன், இதை யாரும் காண்றத நாங்க விரும்புவோமா வாப்பா? நாங்க போய் சொல்லுவோமா? இதே போலத்தான் மத்தவண்ட பாவத்தை நான் மறைப்பேன், நான் பேச மாட்டேன். நோ வே, பேசவே மாட்டேன். ஏந்த பாவத்தை நினைச்சு அல்லாஹ் அழுகிறது போல மத்தவண்ட பாவத்தை நினைச்சு அல்லாஹ்விடத்துல நான் அழுவேன். இதுதான் இஸ்லாம் சொல்லித்தார் இஸ்திக்ஃபார். இதுதான் இஸ்லாம் சொல்லித்தார் இஸ்திக்ஃபார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணத்துல போட்டவங்களுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாலேயே அவங்க சொல்லிட்டாங்க, நான் மன்னிச்சு கொண்டுட்டேன் வாப்பா, உங்களை மன்னிச்சு கேட்டாச்சு, உங்களை நான் மன்னிச்சு அல்லாஹ்ட்ட மன்னிப்பும் கேட்டாச்சு. செய்யுங்க வாழ்க்கையில். இதுதான் இஸ்லாத்துடைய பியூட்டி, அழகு. இதுதான் அழகான இஸ்லாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இது இஸ்திக்ஃபார். தௌபாண்டா என்ன? தௌபாண்டா என்ன? இஸ்திக்ஃபார் என்றா யா அல்லாஹ் நான் பாவம் செஞ்சேன் என்ன மன்னிச்சு கொன்றோம். தௌபான்னு சொன்னா அல்லாஹ்ட்ட சொல்றோம், சத்திய பிரமாணம் செய்றோம், வாக்குறுதி கொடுக்கிறோம், யா அல்லாஹ் கழுத்து துண்டானாலும் அந்த பாவத்தை மறுவ திருப்பி செய்ய மாட்டேன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, கலப்படம் இல்லாத உறுதியான தௌபாவாக நீங்க தௌபா செய்யுங்க. அந்த பாவத்தை மறுவ நான் செய்யறில்லை, கழுத்து துண்டாகட்டும், எனக்கு ஒரு கஷ்டம் வரட்டும், எனக்கு ஒரு சிக்கல் வரட்டும், எனக்கு ஒரு பிரச்சனை வரட்டும், இல்ல நான் தௌபா செஞ்சாச்சு, இந்த பாவத்தை மறுவ நான் செய்யறது இல்ல. தௌபா செய்யுங்க உறுதியா எடுங்க, உறுதி, ஸ்ட்ராங் டிசிஷன். இந்த பாவத்தை நான் செய்யறது இல்ல, இந்த பாவத்துக்கு இதுக்கு பிறகு என்னால் நடக்க முடியாது, உறுதி முடியும், நான் செய்யறதில்லை. நாங்க வருவோம் ஜோஸ்ல, இதுக்கு பிறகு செய்யறில்லைன்னு சொல்லி 2 நாளை பிறகு பார்த்தா என்ன செய்யும்? அதிகமான மக்கள் பாவம் செய்யற காரணம் தெரியுமா என்னன்னு சொல்லி? பாவம் செய்யறதுதான் காரணம். சொல்லுவோம், என்வாயர்மெண்டுடைய சைடு எஃபெக்ட். எதன் காரணம்? என்வாயர்மெண்ட். ஒத்தனை பாவியாக மாத்துறது என்வாயர்மெண்ட் தான், சூழல். ஒத்த சூழல். மனிதன் நல்லவன், மனிதன்
شكرا يا ربي، شكرا، هديت قلبي، شكرا، نورت دربي، شكرا، شكرا يا رب.